மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் பத்து. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்ற ஆரென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவண்ணாசை படவும் நின்னலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: கிடைத்தற்கரிய அமுதமே, இந்த பூவுலகம் சிவபெருமான் உயிர்களுக்கு வீடருளி ஆட்கொள்கின்ற வகை உடையது என்று பார்த்து நாம் பூமியில் புகுந்து பிறந்து அவ்வண்ணம் ஆட்கொள்ள பெறாமல் வாழ்நாளை வீணாக போக்குகின்றோமே என்று திருமாலாகிய பெரியோன் விருப்பமடையவும் மலரில் உறைகின்ற நான்முகன் ஆசைப்படும்படியாகவும் நீயும் விளங்கிய பொய்யாத நினது திருவருட் சக்தியும் ஞாலத்தே போந்தருளி எங்களை உய்யக் கொண்டருள வல்லவனே, திருப்பெருந்துறை உறைவானே, திருப்பள்ளியை விட்டு எழுந்தருள்க. மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி முற்று பெற்றது. நன்றி.